வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நாம பிறந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளை தூக்கி சுத்தம் செஞ்சு தாய்கிட்ட கொடுத்ததே செவிலியர், நமக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவர், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தண்ணி ஊற்றுன ஆயா, அதுக்கப்புறம் நமக்கு பால் ஊட்டின தாய், அதுக்கப்புறம் நமக்கு அறிவு ஊட்டின தந்தை, அதுக்கப்புறம் நம்மளுக்கு சாப்பாடாக முத முத கொடுத்தது நம்ம தாய், அதுக்கப்புறம் அரிசியில் சாப்பாடு, அரிசிக்கு உணவுக்கு தேவையான அனைத்து பண்டங்களும் கொடுத்தது விவசாயிகள், நீர் கொடுத்தது மழை, உஷ்ணம் கொடுத்தது சூரிய பகவான். இப்படி பார்த்தீங்கன்னா உலகத்துல நம்ம எல்லாருக்கிட்டையும் உதவி பெற்று தான் வாழ்ந்துன்னு இருக்கோம். நான் பணம் வச்சு சம்பாதிச்சு வாங்கிக்கிறேன்னு சொன்ன முடியாது. பணம் வச்சுன்னுக்க நீ விவசாயி விவசாயம் பண்ணாம அரிசி வரலன்னா எப்படி சாப்பிடுவ? இந்த கேள்வி வருதுல்ல. ஸோ அப்போ உதவி பெறாமல் நாம வாழ முடியாது. வாழ்க்கை என்னும் பூந்தோட்டத்தில் பூத்த மலர்களாகிய நாம் உதிர்வதற்குள் யாருக்காவது உபயோகமா இருக்க ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யணும் அப்படின்றதுக்கு தான் இந்த காணொளி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை என்னும் பூந்தோட்டத்தில் பூத்த மலர்களாகிய நாம் உதிர்வதற்குள் யாருக்காவது உதவி செய்து விட்டு மறைந்து போக வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாழறதே அடுத்தவங்களுடைய தயவுல தான். நம்ம சொல்லலாம், இப்போ உனக்கு வேலை கற்றுக் கொடுத்தது ஒரு குரு, உனக்கு அறிவு வளர படிப்பு சொல்லி கொடுத்தது ஒரு டீச்சர், உனக்கு சின்ன வயசுல இருக்கும்போது உனக்கு சாப்பாடு ஊட்டினது உங்க அம்மா. இப்போ யாரோட தயவு இல்லாமல் என்ன பண்ண முடியாது, யாரோட உதவி இல்லாமல் நீ அப்போ வாழவே முடியாது. தெரியுதா? செத்தாலும் நாலு பேர் உன்னை தூக்கி போறதுக்கு, அங்க வெட்டி குழி வெட்டுறதுக்கு ஒருத்தர் வேணும். ஸோ இடையில எத்தனை பேர் வேலை செய்யறாங்க பாருங்க. ஒரு செத் ஒரு மனுஷன் இறந்துட்டான், இறந்துட்டு பேர் கூட ஒரு குறைஞ்சது ஒரு இருபது முப்பது பேருக்கு வேலை இருக்கும். ஸோ இன்னொருத்தர் தயவு இல்லாம நம்ம இந்த உலகத்துல வாழவே முடியாது. அதுதான் சொல்றேன், வாழ்க்கை என்னும் பூந்தோட்டத்தில் மலர்ந்த நாம் அனைவரும் மலர்களே. இந்த மலர்கள் உதிர்வதற்குள் யாருக்காவது பிரயோஜனமா இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, அதே மலர் சாமி மேல விழுந்தா புனிதமாயிடுது. அதே மலர் மனிதன் மேல அவன் இறந்த பிறகு விழுந்தா அது சுடுகாட்டுக்கு போயிடுது. இதே தான் உதவி செய்யறவங்க உண்மையிலேயே மறைந்தும் வாழ்வார்கள். உதவி செய்யாதவர்கள், நான் குறை சொல்ல, அவங்க வாழும்போதே யாருக்கும் தெரிய மாட்டாங்க. பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை, வேற ஒன்றும் இல்லை. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் அதை பத்தி ஒன்றும் சொல்ல. அவங்க யாருக்கும் தெரிய மாட்டாங்க. சில டைம்ல சொல்லுவாங்க, அது என் வாழ்க்கையில நடந்தது நான் சொல்றேன். நான் செய்த தானங்கள், நான் செய்த தர்ம காரியங்கள் நல்லது அறநெறியில எனக்கு முன்னாடி போய் நின்று என்னை வழி நடத்தும். இப்போ ஒரு இடத்துல போறேன், இங்கே எங்க ஊர்ல திருவண்ணாமலையில ஒரு ஹோட்டல்ல போய் நான் சாப்பிட போறேன்.
எனக்கு முன்னாடி எப்போ பில்லு கொடுத்துட்டு இருப்பாங்க யாரோ. சரி, இங்கே தான் இப்படி நடக்குதுன்னு வெளியூருக்கு போய் பார்த்தேன். மதுரையில் போய் பார்த்தேன், சிதம்பரம் போய் பார்த்தேன். சாப்பிட்டு நான் முடிக்கிறதுக்குள்ளே பில்லு கிட்ட போனோன்னே உங்கள் பில்லு செட்டில் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? இதுதான் சொல்றது, நம்ம செய்கிற தானங்கள் தர்ம நெறியில செய்தோமானால் நமக்கு முன்ன போய் நின்று அரண் போல நம்மளை காக்கும். இது என்னோட வாழ்க்கையில் நடந்த உண்மை, புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.